தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று திரையரங்குகளில் வெளியாக இருக்கும் சிம்புதேவன் இயக்கத்தில் யோகி பாபு நடிக்கும் போட் திரைப்படத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்துள்ள அந்த விமர்சனம் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்து முடித்த போட் திரைப்படத்திற்கு பிறகு பிரபா பிரேம்குமார் அவர்களுடைய தயாரிப்பில் அன்பு தம்பி சிம்புதேவன் இயக்கியுள்ள போட் திரைப்படத்தின் சிறப்பு காட்சியை கண்டுகளித்தேன். ஒரு சிறிய பெட்டிக்குள் விலை மதிப்பில்லா முடியாத ஒரு புதையலை வைத்தது போல சிறிய படகு பயணத்துக்குள் ஏராளமான செய்திகளை சொல்லியுள்ளார் தம்பி சிம்புதேவன். விறுவிறுப்பான திரைக்கதையும் அழுத்தமான வசனங்களும் எண்பது ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டத்திற்கே நம்மை அழைத்து செல்கிறது. மீனவ மக்களின் கடினமான வாழ்க்கையையும் கடக்க முடியா வலியையும் நம் கண்முன்னே காட்சிகளாக விரியச் செய்யும் கனமான கலைப்படைப்பு இத்திரைப்படம். கதாபாத்திரத்தின் தன்மையை உணர்ந்து இயல்பான நடிப்பின் மூலம் மீனவனாகவே வாழ்ந்து காட்டியுள்ள அன்பு தம்பி யோகி பாபு அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அண்ணன் சின்னி ஜெயந்த், அண்ணன் எம் எஸ் பாஸ்கர், அக்ஷத் தாஸ், மதுமிதா, கௌரி கிஷன், சாரா, சாம்ஸ் ஆகியோருடைய அர்ப்பணிப்பு, அந்த நடிப்பு இந்த படத்திற்கு கூடுதல் பலம் சேர்க்கிறது. தம்பி மாதேஷ் மாணிக்கத்தின் மிக சிறப்பான ஒளிப்பதிவு படகோடு நம்மை பயணிக்க வைத்து இறுதி காட்சி நெருங்க நெருங்க பதட்டமும் பரபரப்பும் தொற்றிக்கொள்ளும் அளவிற்கு படம் நம்மளை ஒன்ற செய்கிறது. தென்றல் தீண்டுவது போல தம்பி ஜிப்ரானின் இசை மனதை இனிதாக்குகிறது. வழக்கமான திரைப்படங்கள் போல் அல்லாமல் இம்சையரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி, அரையன் முன்னூற்றி ஐந்தில் கடவுள் போன்ற மீண்டும் ஒரு தனித்துவமான உணர்வுபூர்வமான கதைக்களத்தில் வியக்க வைத்துள்ளார் தம்பி சிம்புதேவன். கடலும் படகும் அதில் பயணிக்கும் சில மனிதர்களும் எனும் குறுகிய வட்டத்திற்குள் சிறிதும் சலிப்பு தட்டாமல் இரண்டு மணி நேரம் கதைக்களத்திற்கு கட்டி போட்ட தம்பி சிம்புதேவனின் கலைத்திறமைக்கு என் அன்பும் வாழ்த்துக்களும். போட் திரைப்படத்தில் பணியாற்றியுள்ள அனைத்து நடிகர்களுக்கும், கலை இயக்குனர் ஐயப்பன், படத்தொகுப்பாளர் தினேஷ் பொன்ராஜ் உள்ளிட்ட அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திரைப்படத்தில் பணியாற்றி மறைந்த இயக்குனர் சந்தானம் அவர்களுடைய திறமை மிகுந்தது, போற்றுதலுக்குரியது. போட் திரைப்படத்தை உலகெங்கும் வாழும் என் பேரன்பிற்குரிய தமிழ் மக்கள் திரையரங்கில் கண்டுகளித்து திரைப்படத்தினை மாபெரும் வெற்றி படமாக மாற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறியுள்ளார். இன்றைய தினம் பார்க்க விரும்பும் படமாக இந்த போட் திரைப்படம் இருக்கிறது. பார்த்து முடித்துவிட்ட பிறகு படம் எப்படி இருந்ததுங்கிறத கண்டிப்பாக நான் ஒரு காணொலியாக வெளியிடுறேன்.